இப்போ லியோ கலெக்ட் ஆச்சு, கிட்டத்தட்ட 450-500 கோடி நல்ல கலெக்ஷன் ஆச்சு. போன வருஷத்துல தியேட்டருக்காரங்களை மகிழ்வித்த படம் நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி மகிழ்வித்த படம் ஜெயிலர், அதுக்கப்புறம் மகிழ்வித்த படம் அந்த வருஷத்திலேயே பார்த்தீங்கன்னா 2 படம் தான் தமிழ் படங்கள் தியேட்டருக்காரங்களுக்கு. ஒரு தியேட்டர்ல வந்து ஒரு 3 வாரம் ஹவுஸ்ஃபுல் ஆச்சுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஜே ஜே ஜேன்னு கூட்டம். அது வந்து ஜெயிலருக்கு இருந்தது. அடுத்து vijay சார் படத்துக்கு ஏன் ஜாதி சிறப்பு, ஏன் ஜாதி அன்னைக்கு நீங்க அடிச்சீங்க, நான் பதிலுக்கு இப்போ வந்து நான் எந்திரிச்சிட்டேன், நான் அப்படிதான் கால் மேல கால் போடுவேன். தாராளமா போடு, உன்னை கால் மேல கால் போடக்கூடாதுன்னு இப்ப யார் சொன்னா?
அப்புறம் எங்கேருந்து
செருப்பால் அடிக்கணும் சார், செருப்பால் அடிக்கணும். என் பாட்டியை நான் என்னன்னு சொல்றது, எங்க அப்பாவை நான் என்னன்னு சார் சொல்ல முடியும் சொல்லுங்க? அப்பா அப்பா தானே. என்ன கிளிஞ்சரு, தமிழும் நல்லா பேச மாட்டேங்கிறான், இங்கிலீஷும் நல்லா பேச மாட்டேங்கிறான். எதையோ ஒரு வார்த்தையை 4 வாட்டி கேட்டு கேட்டு அதை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு பூமர். என்ன பூமர்? திரு vijay அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டார். அவருக்கு பிரச்சனை இல்லை சார். அவர் வந்து நான் சொல்றேன் அந்த டாப் கேட்டகரியில் இருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனைனாலும் என்ன பண்ணுவார்னா, இங்கே ஸ்ட்ரைக்கா ஆந்திராவில் பிளான் பண்ணுவார் ஷூட்டிங். திரு vijay அவர்கள் தமிழ் சினிமாவில் 31 வரைக்கும் நடிப்பார். விஜய்க்கு எதிராக வியூகம் வளர்க்குற அளவுக்குலாம் இவங்க ஆள் கிடையாது சார். இப்போ நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, இதனால vijay சாரோடைய அரசியல்லையே இது ஆகுமோ, அதுக்கு இது ஒர்க் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி இல்லை. அவ்வளோ பெரிய வியூகம் பண்ற அளவுக்குலாம் இங்க வந்து யாரும் கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
dhanush அவர் பாட்டுக்கு படம் எடுத்து நடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு ரெட் கார்டை போட்டு நடிக்கக்கூடாதுங்கிறீங்க. விஷாலும் வந்து ஒரு பெரிய ஹிட் படம் கொடுத்துட்டு அடுத்த படத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு, அவருக்கும் ரெட் கார்டு. என்னதான் சார் பிரச்சனை உங்களுக்கு?
எங்களுக்குன்னு என்ன கேட்குறீங்களா? நான் வந்து அவர் டைரக்டரா ஆன உடனே நடிகரை குட் பை சொல்ல வச்சுட்டாங்க. எப்போவுமே ஒருத்தர் ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழிலுக்கு போனால் அந்த தொழிலுக்கு குட் பை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் தான் டைரக்டர் ஆகிட்டாரு. யார்? dhanush. அதனால் அவருக்கு வந்து ரெட் கார்பெட்டு போட்டு ஒரு பக்கம் வரவேற்கிறாங்க, இன்னொரு பக்கம் ரெட் கார்டு கொடுக்குறாங்க. எப்படியா படம் பரவாயில்லாமல் ஓடுதுன்னாங்க.
ஆமாம்
அது அதை பற்றி பேசுவோம். ஒரு பக்கம் ரெட் கார்பெட்டு dhanushுக்கு நல்ல ஓடுதுன்னு, நல்ல படம்னு இல்லை ஓடுதுன்னு, இன்னொரு பக்கம் ரெட் கார்டு. ஸோ ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கார் மிஸ்டர் raayan தானே, raayan இருக்கார்.
ஆமாம்.
என்னென்னா சார், டைம்ஸ் ஆஃப் இந்தியா உங்கள் பிராண்ட் நேமு. இப்போ வந்து டைம்ஸ் ஆஃப் சினிமா ரொம்ப பேடு. இந்த சமயம்னு வேறு கரெக்டாக வச்சுருங்க, கெட்ட சமயம்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவின் கெட்ட சமயம் எதுன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டம் தான் ஒஸ்ட்டு. எங்கேயுமே யாருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை சார், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்குமே இல்லை. vishal சாருக்கு தான் இவங்க நியாயமாக ரெட்டு கொடுத்துருக்காங்க, ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்ட்ரைட்டாக என்ன தெரியுதுன்னா, ஏன் விஷாலுக்கு ரெட் கார்டுன்னா, அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் திரு vishal அவர்கள் வந்து பேட்டியில் கொடுக்குறாரு, ஆளுங்கட்சிக்கு எதுக்கு சினிமா? நியாயமான கேள்வி அது. ஆளுங்கட்சிக்கு எதுக்கு சினிமா? சினிமான்றது அது ஒட்டுமொத்தமாக ஒரு பொதுவுங்க. அது அதை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு அது சினிமா உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வச்சுக்கிட்டு உங்களை சார் அவங்க தானே சார் red giant தானே நீங்கள் மொத்த சினிமாவை கையில் வச்சுருக்கு.
அவங்க என்ன சார் பண்ணுறாங்க? நீங்கள் படம் எடுக்கிறீங்க,
நீங்கள் அங்கே ஒரு போஸ்ட்டுக்கு யாராவது வரணும்னா கூட red giant தான், எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது red giant தான். அப்படி ஆகி போச்சு அது. அதை vishal கேட்குறாரு. இவ்வளோக்கும் ஃப்ரெண்டு, நல்லா கேட்டுங்க. vishal வந்து உதயநிதி ஸ்டாலினோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, வாடா போடான்னு பேசிக்கிற அளவுக்கு லயோலா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுங்க, காலேஜ் மேட்டு.
க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஸோ அப்படி இருந்தால் அவர் பேசுகிறாருன்னா பாவம், அவர் ரொம்ப நிதி நெருக்கடியில் இருக்கார். உதயநிதியை பகைச்சிக்கிட்டாலும் நிதி அவருக்கு வந்து பிரச்சனையாக தான் இருக்குது. யாருக்கு? திரு vishal அவர்களுக்கு. அதையும் அவர் ஓப்பனாக பேசிட்டார். ஸோ என்னென்னா சார், சினிமாவில் அவரை வந்து பகைச்சிக்கிட்ட உடனே அது நல்லா தெரியுது dmkக்கு. ஏன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்ன்றதே இப்போ dmkவோட ஒரு என்ன சொல்கிறது முட்டு கொடுக்குற இடமா ஆகி போச்சு. அது முட்டு சந்தில் தான் இருக்கும். பார்த்துறீங்களா? அந்த ஆஃபீஸை முட்டு சந்தில் தான் இருக்கும். அந்த அண்ணா சாலை போனோன்னே லெஃப்டில் டெட் எண்டு தான் அது. அது கரெக்டாக முட்டு கொடுத்துட்டு இருக்கு ஆளுங்கட்சிக்கு. அது எப்போ வந்தாலும் ஜெயலலிதானா ஜெயலலிதா கொடுப்பாங்க.
ஆமாம், யார் ரூலிங் பார்ட்டியாக இருக்காங்களோ அவங்க.
இது டூ மச்சா 4 பக்கம் முட்டு கொடுக்கலாம், ஒரு பக்கம் கொடுக்கலாம். இது 4 பக்கம் அப்படியே புடிச்சு தாங்குற மாதிரிலாம் இருக்கக்கூடாது இல்லையா? அதை வந்து உடனே நாங்கள் வந்து விஷாலுக்கு ரெட் கொடுக்குறோம் அப்படின்னு dmk சந்தோஷப்படுத்துறதுக்காக கொடுத்தாங்க. அது பப்பரப்பான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சாலும்
அவர் தான் சொல்கிறாரு, நான் படம் பண்ணுவேன், உங்களால் முடிஞ்சதை பாருங்கன்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
அது இப்போ சொல்கிறாரு. இப்போ அவர் அப்படி பண்ண உடனே என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு உடனே இல்லை இல்லை நாங்கள் எல்லாரையும் எதிர்ப்போம், விஷாலை மட்டும் இல்லை அப்படின்னு சும்மா பேருக்கு dhanush ஐ வந்து சும்மா பேருக்கு தான் இது சார். இவங்களால dhanush எல்லாம் வந்து எதிர்க்கிற அளவுக்குலாம் அங்கே ஆளே இல்லை சார். நீங்கள் வேறு. இன்றைக்கெல்லாம் dhanush வந்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 70 கோடி மேலே கிராஸ் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. கரண்ட்டில் இருக்க ஹீரோ அவரெல்லாம் பகச்சிக்கிற அளவுக்குலாம் அங்கே ஆளே கிடையாது. எல்லாம் அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற போஸ்ட்டில் இருக்கிறவங்க அட்வான்ஸ் கொடுத்து அவர் டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அதெல்லாம் சும்மா தான், அது சும்மா ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க. என்னென்னா இன்னைக்கு நேற்று கார்த்திக் வந்து ப்ரெஸ் மீட்டில் கூட சொன்னார், எங்களை கேட்காம எப்படி நீங்கள் பண்ணீங்க.
ஆமாம், நடிகர் சங்கத்தை கலந்து ஆலோசிக்கல அப்படி
நான் அதுதான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா சார், அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே ஈகோக்கள் விளையாடுது. ஒன்று பணம் விளையாடுது, இன்னொன்று ஈகோக்கள் விளையாடுது. இந்த ஈகோ விளையாடுறதுல என்ன ஆகுதுன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு தொழிலே ஜாமாய் போய் நிற்குது. இப்போ நீங்கள் இந்தியா லெவலில் படங்களில் பார்த்தீங்கன்னா சார், எப்போவுமே தமிழ் தான் வந்து டாப்பில் இருக்கும். நல்ல படங்கள் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், நடிகர்களாகட்டும், ஸ்கிரிப்ட் ஆகட்டும், எல்லாமே தமிழ் தான் டாப்பில் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் படமே வந்து ஒரு கன்சிடர் பண்ணாத லெவலுக்கு ஆகிப்போச்சு. அது வந்தாலே வெட்டு குத்துன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி ஒரு சினிமாவை இப்படி வந்துட்டு இதுக்கு எல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம் சாலிடாக இல்லை. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, நாங்கள் அவர் கொடுக்குறீங்க இவர் கொடுக்குறீங்கன்னா நியாயமான கேள்வி அது. மக்களே யார் அது, யார் யாருக்கே கொடுக்குறதுன்னு, அங்கே கொடுக்கறது யாருன்னு பார்த்தா அது யாருன்னே தெரியல இல்லையா? கொடுக்கறது வந்து அவருக்கு ஒரு ராம்நாராயணன் சார் இருந்து கொடுத்தாருங்க, ஒரு இப்ராஹிம் ராவுத்தர் இருந்து உட்காந்து கொடுத்தாருங்க அப்படின்னா இது யாருன்னே தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கு சொல்கிறேன் நான், எனக்கு தெரியும் முரளி யாருன்னு எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் இது வந்து ஒரு கேள்விக்கான விஷயம்தான். இது வந்து இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கிறது பல கேலி கூத்துகள் தான். அந்த கேலி கூத்துகள் என்னன்னா, யாருக்கும் tamil cinema நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் கிடையாது சார். எல்லாரும் நான் எப்படி இருக்கேன், தமிழ் சினிமாவில் என் இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா, நான் இன்னும் சேரில் உக்காந்துருக்கேனா அப்படிங்கிற லெவலில் இருக்கிறவங்க தான் இன்றைக்கி அங்கே இருக்கிறதுனால தான்.
இல்லை சார். நீங்கள் படங்கள் tamil cinema சரியில்லைன்னு சொல்கிறீங்க, நல்லா இல்லை நிலைமைன்னு சொல்கிறீங்க. அப்பப்போ 100 கோடி வசூல் பண்ணக்கூடிய படங்கள் வருது. vijay படம் பார்க்குறோம், ரஜினி படம் பார்க்குறோம்.
என்னை நிறைய ஓப்பனாக பேச வச்சிடாதீங்க. நிறைய படம் யாரோ ஒருத்தர் சொன்னார், அது 30 கோடி சிவகுமார் அம்மா கிரியேஷன் சிவா ஒரு ஸ்டேஜிலே சொன்னார், நீங்கள் வந்து இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு, அது அவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சுன்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நம்ம வெளியே சொல்லிக்கிறோம். உண்மையில் பார்த்தால் tamil cinema ஆரோக்கியமாக இல்லை. ஒருவேளை அப்படி கலெக்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன், இப்போ லியோ கலெக்ட் ஆச்சு, கிட்டத்தட்ட 450-500 கோடி நல்ல கலெக்ஷன் ஆச்சு. போன வருஷத்தில் தேட்டருக்காரங்களை மகிழ்வித்த படம் நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி மகிழ்வித்த படம் ஜெயிலர், அதுக்கப்புறம் மகிழ்வித்த படம் அந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 படம் தான் தமிழ் படங்கள் தேட்டருக்காரங்களுக்கு. இப்போ குட் நைட்டு பரவாயில்லம்பிங்க, டாடா பரவாயில்லம்பிங்க, அதெல்லாம் ஒரு தேட்டருக்காரங்க ஒரு லாங்லாம் இருக்காது. ஒரு 3 கோடி ரூபா போட்டு எடுத்த படம் ஒரு 5 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் இல்லை. ஒரு தேட்டரில் வந்து ஒரு 3 வாரம் ஹவுஸ்ஃபுல் ஆச்சுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஜே ஜே ஜேன்னு கூட்டம். அது வந்து ஜெயிலருக்கு இருந்தது, அடுத்து vijay சார் படத்துக்கு இருந்தது.
இப்போ கோட் ரிலீஸ் ஆகுது, இதெல்லாம் உங்களுக்கு திருவிழா தானே?
இல்லை கோட்லாம் பெருசாக இருக்காது. நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து தப்பாக சொல்லக்கூடாது, ஏன்னா பாவம் ஒரு படம் எடுத்து விட்றாங்க, ஆடியன்ஸ் உள்ளே வர தயாராக இல்லை சார். ஏன்னா டிக்கெட் ரேட்டு அதிகம், என்னை இம்ப்ரெஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் அது எதுவுமே இருக்க மாட்டேங்குது. ஸ்கிரிப்ட் நல்ல ஸ்கிரிப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, எல்லாம் ஒரு இதுக்குள்ளே தான் தெரியுது. இது பார்த்தா அந்த படம் மாதிரி இருக்குது, அதை பார்த்தா இந்த படம் மாதிரி இருக்குது. ஸோ அப்படி தானே இருக்குது. நீங்கள் எந்த ஒரு படத்தையாவது அப்படியே பார்க்க முடியுது உங்களால்? ஸோ அதனால் ஆடியன்ஸுக்கு வந்து ஓகே அப்படி தான் இருக்காங்களே தவிர ஒரு சினிமாவை பார்க்கணுன்னு அந்த ஒரு வெறி இருக்குல்ல, அந்த வெறியை தூண்டுறதெல்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வாரம் நம்ம படம் பார்த்துறப்பான்னு இருந்தாங்க. இப்போ அது இல்லை. ஏன்னா சோசியல் மீடியா ஒரு பக்கம் கழுவி கழுவி ஊற்றுது.
இல்லை, நம்ம அப்படி சொல்ல முடியுமா சார்? எப்போ 20 வருஷம் முன்னாடி ரிலீஸ் ஆன கில்லி ரீ ரிலீஸ் பண்ணாலும் பார்க்குறாங்க, மலையாளத்தில் எடுத்த மஞ்சுமேல் பாய்ஸையும் பார்க்குறாங்க. கண்டென்ட் நல்லா இருந்தால் எப்போ வேணாலும் மக்கள் தயாராக இருக்காங்க.
அதை தான் நான் சொல்கிறேன், மஞ்சுமல் பாய்ஸ் மலையாள படம், மஞ்சும்மல் பாய்ஸ் மலையாள படம், கில்லி 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். அப்போ நீங்கள் 20 வருஷம் பின்னாடி இருக்கீங்கன்னு அர்த்தம். ரசிகனுடைய தேவைகளை 20 வருஷத்துக்கு முன்னாடி புரிஞ்சிருக்கீங்க. இப்போ இருக்கிற ரசிகன் புரிஞ்சுக்க, ஐ மீன் கிரியேட்டர்ஸ் புரிஞ்சுக்கல. என்ன ஒன்று என்ன பண்ணுறான், ஜாதியை திணிக்க பார்க்குறான். ஏன் ஜாதி சிறப்பு, ஏன் ஜாதி அன்னைக்கு நீங்கள் அடிச்சிங்க, நான் பதிலுக்கு இப்போ வந்து நான் எந்திரிச்சிட்டேன், நான் அப்படி தான் கால் மேலே கால் போடுவேன். தாராளமாக போடு, உன்னை கால் மேலே கால் போடக்கூடாதுன்னு இப்போ யார் சொன்னா? இதெல்லாம் ஸ்க்ரீனில் வந்து சொல்லிக்கிட்டு தூண்டி விட்டுக்கிட்டு இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு வில்லேஜில் ஒரு அழுக்கான ஹீரோ. எப்போ பருத்தி வீரன் வந்ததோ அதுலேருந்து மைனா ஒன்று ஓடிச்சு, பருத்தி வீரன் ஒன்று ஓடிச்சு. அதை தொடர்ந்து ஒரு 1000 படம். ஹீரோனா லுங்கி கட்டிகிட்டு இருப்பான், பொறுக்கியாக சுற்றுவான் கிராமங்களில். அவனை ஒரு பொண்ணு ஒன்று இப்போ திருத்த ட்ரை பண்ணி அது கடைசியில் வந்தால் ஜாதியில் வந்து நிற்கும். இப்படி ஒரு டிசைனை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிருது இது இதுக்குள்ளே தான் இருக்கும் படம்னு. ரசிகர்கள்லாம் அந்த லெவலுக்கு வளர்ந்துட்டாங்க. ஏன்னா ரசிகர்களுக்கு சார் இப்போ நிறைய வந்து உங்களுக்கு மொபைலில் அவன் நிறைய பார்க்குறான் சார். அவனே கிரியேட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டான். இப்போ ஒரு 18-20 பையன் என்ன பண்ணுறான்னா இன்ஸ்டாகிராமுக்கு போகிறான். போயிட்டு அவன் என்னென்னமோ பண்ணி பார்த்தா ஒரு புது விஷுவலை கிரியேட் பண்ணுறான். அப்படி நாலேஜ் வந்ததுக்கப்புறம் அவன் உங்களை தாண்டி எதிர்பார்ப்பான் இல்லையா? அது இல்லை. அதில் நம்ம வீக்காக தான் இருக்கோம். ஒன்று ஜாதியை சொல்கிறோம், இல்லைனா ரவுடித்தனத்தை சொல்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த raayan படமே பாருங்கள், பிளட்டு தான். என்னை கேட்டால் அதை வந்து raayan வச்சதுக்கப்புறம் பிளட்டுன்னு வச்சுருக்கலாம். அப்படி வந்து வெட்டு குத்துன்னு கமெண்ட்ஸ்கள் வந்தது. அதெல்லாம் தவிர்க்கணுங்க சார். இன்றைக்கி கிட்டத்தட்ட 2 மாதத்துக்குள்ளே 135 பேரோ இன்னும் 140 பேரோ செத்துருக்காங்க இங்கே நம்ம சமூக சென்னை சரௌண்டிங்லேயே, சரி தமிழ்நாட்டுக்குள்ளேன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு வன்மம் வந்து எல்லாருக்குள்ளேயும் சாதாரணமாக விளையாடுது உடம்புங்கள. அதுக்கு ஒன் ஆஃப் the காரணம் சினிமா காரணம் ஆகிடக்கூடாது. இப்போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, சினிமாவை பார்த்தா என்றைக்கோ சொன்னாங்க, ஆட்டோக்காரன் 100வது நாள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 100வது நாள்னு ஒரு படம். அப்போ அந்த படத்தை பார்த்துட்டு தான் நான் வந்து 9 பேரை கொன்னேன்னு ஒருத்தன் வந்து அப்போதைக்கு இது வந்தது. அது மாதிரி ஒரு சினிமாக்காரன் ஒரு சமுதாயத்தை கெடுக்கிற இடத்துக்கு சினிமாக்காரன் வரக்கூடாது சார். சினிமாக்காரன்றதுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது சார். அதனால தான் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரனுக்கு ஒரு அங்கீகாரம் ஏன் தொடர்ந்து கொடுக்குறாங்க? ஏன் எம்ஜிஆர் கொடுத்தாங்க ஆட்சியை? எம்ஜிஆர் தான் முதல்ல. கலைஞரை விட்டுருங்க, கலைஞர் கதை வசனம் அது வேற மாதிரி. ஆனால் ஒரு சினிமாக்காரனாக தன்னை வெளியே காட்டி ஜெயிச்சது யாருன்னா எம்ஜிஆர் தான். எம்ஜிஆரோட எல்லா படங்கள்லையும் ஒரு எத்திக்ஸ் இருக்கும், ஒரு மாரல் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அடுத்ததாக வந்த rajinikhanth அரசியலுக்கு வந்தால் பரவாயில்லன்னு எதிர்பார்த்தது ஏன்னா அவர்கிட்ட ஒரு என்ன சொல்கிறது, பெரியவங்களை மதிங்க, ஒரு ஆன்மீகம் அப்படிலாம் இருந்தப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஆள் வந்தால் நல்லா இருக்குப்பா, நான் அது வரல, அதை விட்டுருங்க. விஜயகாந்த் ஒத்துக்கிட்டாங்க. விஜயகாந்த் படங்கள்லையும் ஒரு மாரல் இருக்கும். அப்போது சினிமாக்காரனை ஏன் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, சினிமாக்காரன் என்பவன் மக்கள் மீது மரியாதை உள்ளவன், இவனை வந்து சொசைட்டி கெட்டக்கூடாதுன்னு இவன் நினைப்பான். ஆனால் அதுக்காக தான் இந்த ஜாதி படம் எடுக்கிற டைரக்டர்களை ஏன் நான் அது இது பண்ணுறேன்னா, திருப்பி திருப்பி தூண்டி விடாதீங்க.
இல்லை, இப்போ தான் நல்ல விஷயங்களை சொன்னால் பூமர் கிரிஞ்சு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அப்புறம் எங்கேருந்து?
செருப்பால் அடிக்கணும் சார், செருப்பால் அடிக்கணும். என் பாட்டியை நான் என்னன்னு சொல்கிறது, எங்கள் அப்பாவை நான் என்னன்னு சார் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அப்பா அப்பா தானே, என்ன கிளிஞ்சரு? அதுதான் சார் இதெல்லாம் வெள்ளை சார், வெள்ளைக்காரன் ஏதோ புது புது வார்த்தை சார். இவனுங்களுக்குலாம் சனி முடிச்சவனுங்களுக்கு தமிழும் சரியாக தெரியல. அந்த சொல்கிறான் பாருங்க, அவனுக்கு தமிழ் சரியாக தெரியாது. இது ஹைலைட்டாக போடுங்க. தமிழும் நல்லா பேச மாட்டேங்கிறான், இங்கிலீஷும் நல்லா பேச மாட்டேங்கிறான். எதையோ ஒரு வார்த்தையை 4 வாட்டி கேட்டு கேட்டு அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு பூமர். என்ன பூமரு? கரெக்டாக அர்த்தம் சொல்லு பூமருக்குன்னு தெரியாது. அவன் எங்கேயோ கேட்டிருப்பான், அவன் கேட்டு வந்து சொல்லியிருந்தது. அதனால் சார், இன்றைய சோசியல் மீடியாவில் சில பேர் வளர்ந்துருக்காங்க. சமுதாயத்தை கெடுப்பதற்காகவே யூடியூப்லேயும் சோசியல் மீடியாவில் வளர்ந்து நம்ம கலாச்சாரத்தை வந்து நாசம் பண்ணி குழி தோண்டி புதைக்கிறதுக்கு ஒரு பக்கம் வேலை நடந்துட்டுருக்கு. அவங்க தான் இதெல்லாம் கிளிஞ்சன்றதும் பூமருன்றதெல்லாம். என்றைக்குமே நான் மனிதனாக இருக்கணும்னா எனக்குள்ள அடிப்படையில் எனக்குள்ள ஒரு மாறல் ஓடிக்கிட்டே இருக்கணும். என் முன்னாடி இருக்கிறவரும் மனிதர், அவருக்கு நான் மரியாதை தரணும் அப்படிங்கிறது எனக்கு அடிப்படையாக என் பிளட்லேயே இருக்கணும் சார். எங்கே சார் இருக்கீங்க? அது இல்லாதவனை நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க? இல்லையா சார்? எதிர்க்க இருக்கிறவர் யாராக இருக்கட்டும், அவர் சின்னவராக இருக்கட்டும் பெரியவராக இருக்கட்டும், அதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க? ஸோ அதனால் இன்னைக்கு டோட்டலாக சமுதாயம் இதுக்கு ஒரு காரணம் சினிமா அப்படின்னு கடைசியில் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. நான் ஏன் பயப்படுறேன்னா,
ஆமாம், அந்த விமர்சனங்கள் வருது.
கடைசி அங்கே கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. இந்த சினிமா தான் இப்போ வந்து நிற்குது, அதை பார்த்துட்டு பார்த்து தான் வந்து கொலை பண்ணுறானுங்கன்ற லெவலுக்கு சினிமாவை வந்து கொண்டு வந்து நிறுத்திடக்கூடாது.
ஆமாம்,
அப்போது இதெல்லாம் சரிப்படணும் அப்படின்னா ஒரு படம் ப்ராப்பராக ஆரம்பிச்சு,
இப்போ இதை தட்டி கேட்க ஒருத்தன் வரமாட்டானா அப்படின்னு சினிமாவில் வர மாதிரி கேட்டால் யார் தான் வந்து தமிழ் சினிமாவை காப்பாற்றுறது சார்?
எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை சார்.
யாருமே இல்லை சார். நான் அதனால தான் ஒரு சேனலில் சொன்னேன், தமிழ் சினிமாவுக்கு நல்ல படம் வர்றதுக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகும். நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒருத்தர் வந்து ஒரு நியாயம், ஒரு படம் எடுத்தால் இது இவ்வளோ தான் பட்ஜெட், 4 கோடியா 4 கோடி, அதை தாண்டக்கூடாது. ஏன் தாண்டுறீங்க? ஏன் 8 கோடி ஆகுது? 4 கோடின்னு போது நான் ஒரு பிளான் பண்ணுறேன் சார். பெப்சி அவ்வளோ அடாவடி சார். பெப்சியில் இருக்கிற பெப்சி தொழிலாளர்கள் இல்லை, தொழிலாளர்கள் பாவம், அவங்கள விட்டுருங்க. பெப்சியோட அமைப்பில் உட்காந்துருக்காங்க இல்லையா, போட்டு பில்லை போட்டு தள்ளி விடுறது. ஒரு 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 சின்ன படமாக நீங்கள் ஒன்று எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் 20 பேரை வச்சிங்க, அந்த இடத்த அந்த வேலைக்கு 2 பேர் போதும், 5 பேர் போதும். எங்கள் ரூல்ஸில் வந்து நீங்கள் 20 பேர் வைக்கணும்னு என்ன ஆகும்? அப்போது அவசர அவசரமாக ஒரு படத்தை எடுத்து அது குவாலிட்டி மிஸ் ஆகி, எதுக்கு நான் செலவு பண்ணுமோ அங்கே செலவு பண்ணாமல், ஒரு படத்துக்கு நான் கிளைமேக்ஸை நல்லா எடுக்கணும்னு வச்சுருப்பேன் சார், இருக்கிற காசெல்லாம் இங்கே எங்கேயோ போயிடுச்சு சார். இப்போ நான் கிளைமேக்ஸ் வந்து ட்ரெயினில் எடுக்கணும்னு வச்சுருக்கேன்னு வச்சுங்க, அப்போ தான் ஒரு மூடு கிடைக்கணும்னு ஒரு ரைட்டர் எழுதி வச்சிருக்காரு. ட்ரெயின்னா அதுக்கு ஒரு 50 லட்ச ரூபான்னு வச்சுங்களேன். இப்போ எல்லாம் செலவாகி ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணுவார் தெரியுமா, மாட்டு வண்டியில் முடிங்க கிளைமேக்ஸ் பாரு. டேரக்டருங்க வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். அப்போ என்ன ஆகும், படம் பார்க்குறவனுக்கு இந்த பிரச்சனைலாம் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு வந்து இல்லையே என்னமோ ஒன்று தேவைப்படுது அப்படின்ட்டு நல்லா இல்லைன்ட்டு போயிடுவான். இதுதான் இப்படி தான் சார் நடக்குது. இதனால தான் சொல்கிறேன் tamil cinema நல்லா இல்லை. கட்டுப்பாடு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கட்டுப்பாடு வேணும். யாருக்குமே கட்டுப்பாடு இல்லை. பெரிய படம் எடுத்தால் காசு தராங்க சார். இப்போ என்னென்னா ஒரு நடிகர்கள் ஒரு 5-6 பேர் இருக்காங்க சார். அவங்க என்ன ஒன்று ஃபைனான்ஸ் பண்ண ஆள் இருக்குது சார். தேட்டருக்காரங்க படம் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க சார். ஓடிடிக்கு ஆள் இருக்கு. ஒரு 6-7 பேர்னு வச்சிங்களேன். நான் சொல்கிறது இமீடியட்டாக ஓகே செல் அப்படின்றது ஒரு 6-7 பேர் தான். மேக்ஸிமம் 10 வச்சிங்க. அந்த 10ன்றது கடைசி 3எல்லாம் தடவி தடவி தான் விற்கணும். அந்த 10க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வெத்துங்க தான். எல்லாம் போராடி அவரை இவரை சேர்த்து இவர் அவரும் சேர்ந்து நாங்களாம் இருக்கிறோம் அப்படிலாம் சொல்லி அந்த ப்ராஜெக்டை வந்து நீங்கள் விற்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்படி தான் இன்றைக்கி tamil cinema இருக்குது. இந்த 7 பேராக நல்லா இருக்காங்களான்னு பார்த்தா அந்த 7 பேரும் அரைச்ச மாவுலேயே ஒரே மாதிரியான கதைகள், ஒரே மாதிரியான ஹீரோயிசம், புதுசாக எதையும் ட்ரை பண்ணுறதே இல்லை. அப்போ ஆடியன்ஸுக்கு என்ன ஆகுதுன்னா இது இப்படி தான் இருக்கும், அவன் டிசைட் பண்ணிடுறான். அதே மாதிரி தான் உங்கள் படம் இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறணும்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் நீங்கள் கேட்டீங்க இல்லையா யார் வருவான்னு, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரில் யாராவது வரணும். ஒரு தலைவனாக வந்து உக்காந்து எல்லாரையும் வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு எடுக்கணும். பெப்சி வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் சொன்னால் கேட்கணும், கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒன்று கொண்டு வந்தாங்க சார், 4 ரூபாய்க்கு ஒரு படம் எடுக்கிறோன்னு வச்சுக்கலாம், ஒரு ரூல்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து 4 ரூபாய்க்கு படம் எடுக்கிறேன்னு உங்ககிட்ட கொடுத்துட்டா பெப்சி அக்ரி பண்ணோம், ஆனால் பண்ண மாட்டேங்கிறாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ கேட்க ஆள் இல்லை. இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறதுனால யார் யார் பேச்சையும் கேட்காதனால இப்போது நான் இல்லை இல்லை நாங்களும் பெரிய ஆள் தான் காட்டுறதுக்காக இப்போ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எது? விஷாலத்தில் அரசியல், அந்த அரசியலை மூடி மறைக்க dhanush, அடுத்தது நாங்களும் ஆட்டத்தில் இருக்குன்னு காட்டுறதுக்காக ஒரு ஸ்ட்ரைக்கு. ஆனால் இந்த ஸ்ட்ரைக் எடுபடாது, இந்த ஸ்ட்ரைக் எடுபடாது.
இப்போ ஷூட்டிங் நடக்குமா இந்த ஸ்ட்ரைக்?
100% நடக்கும், 100% நடக்கும்.
ஓ,
யார் சொல்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, வடிவேலு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா rajinikhanth சொல்லணும். வடிவேலு வந்து சொல்லிட்டு ஆட்டத்தை இதோட நிறுத்துனா
இல்லை, இப்போ இந்த இவ்வளோ பிரச்சனை சினிமாவில் நடக்குது. சினிமா சார்ந்த ரெண்டு பேர் வந்து அரசியலில் ப்ராமினெண்ட்டாக வரப்போகிறாங்க. ஒருத்தர் புது கட்சி அடுத்த முதலமைச்சர் இருக்கை நோக்கி போகிறாரு, இன்னொருத்தர் முதலமைச்சர் இருக்கைக்கு ரொம்ப பக்கத்தில் போக போகிறாரு, டெப்டி சிஎம் ஆக போகிறாரு.
ஓகே.
இந்த ஃபேக்டர் ரெண்டுமே இதுக்குள்ளே ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்குறேன்.
இல்லை, டெபுட்டி சிஎம் அப்புறம் udhayanithi stalin அவர்களை சொல்கிறீங்க இல்லையா?
ம்
udhayanithi stalin அவர்களுக்கு என் கையில் சினிமா இருக்குது, நானே இல்லை, அப்புறம் சினிமா இருந்தால் என்ன எனக்கு என்ன? அவர் இருந்த சினிமா இப்போ அவர் இல்லை, நானே இல்லை, சினிமா இருந்தால் எனக்கு என்ன? சினிமா இருந்தால் அதுலேருந்து புதுசு புதுசாக ஆளுங்க வேறு வரானுங்க, அதனால் சினிமா கொஞ்ச நாள் கடக்கட்டும் அப்படின்னு தான் அவருக்கு என்ன வரும். ஐயோ நம்ம வளர்ந்த சினிமா, நம்ம தாத்தா வாழ்ந்த சினிமா, அதை எப்படியாவது காப்பாற்றணுன்றதெல்லாம் சத்தியமாக இருக்காது. ஓகே, அது ரூல்ட் அவுட்டு. ரெண்டாவது திரு vijay அவர்கள். திரு vijay அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டார். அவருக்கு பிரச்சனை இல்லை சார். அவர் வந்து நான் சொல்கிறேன் அந்த டாப் கேட்டகரியில் இருக்கார். அவருக்கு என்ன பிரச்சனைனாலும் என்ன பண்ணுவார்னா, இங்கே ஸ்ட்ரைக்கா ஆந்திராவில் பிளான் பண்ணுவார் ஷூட்டிங்கு. அதை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் அது தெலுங்கு படம்ன்றவாங்க டக்குன்னு. ஓகே, தெலுங்கு படம் சார், அவர் தெலுங்கு படம் கமிட் பண்ணிட்டு இப்போ எல்லா லாங்குவேஜிலும் எடுக்கலாம்ல, அப்படி வந்துருச்சு.
ஆமாம்.
இப்போ பேன் இண்டியா வந்துருச்சு.
ஏன்னா அவருக்கு ஏன் கேட்குறேன்னா, கோட் முடிச்சுட்டு இன்னும் ஒரு படம் தான் பண்ண போகிறாரு.
31 வரைக்கும் நடிப்பார் சார். நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், இதை ஹைலைட்டாக போடுங்க சார். திரு vijay அவர்கள் தமிழ் சினிமாவில் 31 வரைக்கும் நடிப்பார். சொல்ல முடியாது, 36 கூட அது கண்டினியூ ஆகும்.
இல்லை ஏன் கேட்குறேன்னா, இந்த ஒரு படம் தான் அவர் இப்போ டைம் ஃப்ரேமில் ஒரு படம் தான் இருக்குது. இங்கே நீங்கள் ஷூட்டிங்கெல்லாம் நிறுத்திட்டீங்க அப்படின்னா அவருக்கு வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுறது லேட் ஆகும், கட்சி தொடங்குறது லேட் ஆகும். அப்போ வந்து vijay அந்த படமே நடிக்க முடியாத சூழல் உருவாயிருமா? ரசிகர்களுக்கு ஒரு கவலை இருக்கும்ல, நீங்கள் ஷூட்டிங் நடத்துங்க நடக்காமல் போங்க, vijay சார் படம் ஸ்டார்ட் ஆகுமா ஆகாதான்றதா ரசிகர்களோட பிரச்சனை.
சார் இந்த ஸ்ட்ரைக்கே நடக்காது. இல்லை vijay சார் படம்னு இல்லை, vijay சார் படம் ஷூட்டிங் நடக்கும். நான் சொல்கிறேன், விஜய்க்கு எதிராக வியூகம் வளர்க்குற அளவுக்குலாம் இவங்க ஆள் கிடையாது சார். இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, இதனால் vijay சாரோடைய அரசியல்லையே இது ஆகுமோ, அதுக்கு இது ஒர்க் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி இல்லை. அவ்வளோ பெரிய வியூகம் பண்ணுற அளவுக்குலாம் இங்கே வந்து யாரும் கிடையாது. அவங்க சின்ன லெவலில் கேம் ஆடுறாங்க. ஓகே, நாங்களும் வந்து நாங்கள் நினச்சா ஷூட்டிங்கை நிறுத்துவோம் சார். உண்மையிலேயே நிறுத்தி சரி பண்ணக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கி tamil cinema இருக்குது. தேட்டருக்கு பிரச்சனை, ஆளுங்க வர்றதில்லை, சொன்னால் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, சேனலுங்க படம் வாங்க மாட்டேங்கிறாங்க, ஓடிடி வாங்க மாட்டேங்குது, எடுக்கப்பட்ட பல படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. இவ்வளோ பஞ்சாயத்து இருக்குது. ஆனால் இந்த பஞ்சாயத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு யாரோட தலைமையில் பண்ண போகிறீங்க அப்படி ஒன்று கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இதே udhayanithi stalin வந்து இந்த தலைமை எடுத்து பண்ணுறாருன்னு வச்சுங்க, நீங்கள் ஏதாவது இதில் ஒரு முடிவு வரும். நீங்கள் உங்களை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. நேற்று என்ன சொல்கிறாரு கார்த்திக்கு, எங்களை கேட்காம நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு. முடிஞ்சு போச்சு, ஓவர். ஓ, ஒரு நடிகரை நம்பி தான் சார் சினிமா. நடிகர் நீங்கள் இல்லாமல் தவிர்த்துட்டு நீங்கள் எதை பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. நடிகருங்க நாளைக்கு நாங்கள் ஷூட்டிங் போகிறோம், நீங்கள் இப்போ முடிஞ்சதை பார்த்துங்கன்னு சொன்னாங்கன்னா யாருக்கு காவல் போய் நிற்கும்னு நினைக்கிறீங்க?
யாருக்கு நிற்கும்? நடிகர்களுக்கு தான் நிற்கும். நீங்கள் என்ன பண்ண முடியும் அவங்கள? இன்னொன்று சொல்லுவாங்க, நாங்கள் உங்களோட இல்லைன்றவாங்க, முடிஞ்சு போச்சு. இன்னொன்று தெரியுமா, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை உடைக்க ஒரு பெரிய பிளான் நடக்குது. எனக்கு என்னமோ இந்த ஸ்ட்ரைக்கை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தையே உடைச்சி வேற ஒரு பெரிய பிளான் நடக்குதுங்க. என்னென்னா, அந்த சேம்பர்னு ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. அந்த பில்டிங் வந்து தெலுங்குக்காரங்களுடைய டாமினேஷனில் இருக்குது. அது தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழர்களுடைய காசு தான் அங்கே அதிகமாக இருக்குது. இருந்தாலும் சில டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழர்கள் உள்ள நுழைய முடியாத மாதிரி தெலுங்குக்காரங்க உள்ள உட்காந்துருக்காங்க. இப்போ தமிழர்களுக்கு அங்கே 10,000 ஸ்கொயர் ஃபீட், அதற்கு 1,00,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. 10,000 வாடகைகள் இருக்கும் தெரியுமா சார்? தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் முதலாளிங்க மாத வாடகையில் இருக்கும் அந்த பில்டிங்கில் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ கூத்து நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு என்னமோ இது வந்து டோட்டலாக திரைப்பட தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சிலேயே உடைக்கிறதுக்கான சதி வேலையாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இப்போ தமிழ் திரைப்படத்தை உள்ளே இருக்கக்கூடாது, அந்த சேம்பர் பில்டிங்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது நிச்சயமாக இது வந்து ஸ்ட்ரைக்கில் போய் நிற்காது. ஒருவேளை இவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா சினிமா ரொம்ப ஆபத்தை போய் ஆளாளுக்கு ஈகோ வந்துடும்ல சார். சார் எப்பவுமே சார் எல்லாம் சேர்ந்து பண்ணுறது ஒன்று இருக்குது. இப்போ ஒரு கோயிலில் தேர் திருவிழா நீங்கள் இழுக்கிறீங்கன்னா எல்லா கம்யூனிட்டியும் வந்தால் தான் அந்த தேர் ஒழுங்காக ஊர் போய் சேரும் இல்லையா? இல்லாமல் அந்த கம்யூனிட்டிக்கு கூப்பிடல இவங்களை கூப்பிடலன்னா எப்போ வேணால் இது வன்முறை வெடிக்கும் இல்லையா? அந்த மாதிரியாக இந்த இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது நிச்சயமாக பிரச்சனையில் வரும். எனக்கு தெரிஞ்சு இவங்க பண்ண முடியாது. நம்பர் 1, மீறி இவங்க பண்ணாங்கன்னா இவங்க ஈகோவை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க மிகப்பெரிய ஈகோவை காட்டுவாங்க. அந்த ஈகோ என்ன ஆகும்னா இந்த கவுன்சில் உடையும். இதுதான் அங்கே நான் ஒரு செயற்குழு உறுப்பினராக இருந்து என்னால் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
நன்றி sir.
Thank you sir, thank you so much.